Hi friends, Vijay டிவியில் வந்து பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் நிகழ்ச்சி வந்து ரொம்ப நாளாக ஓடிட்டு இருக்குது. இந்த நிகழ்ச்சியில் பார்த்தீங்கன்னா நிறைய பிரச்சனைகள், நிறையா வாழ்க்கையில் நடக்க வேண்டிய விஷயங்கள், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடந்துகிட்ருக்கு. அது பார்த்திங்கன்னா அவங்களோட சொந்த வாழ்க்கைகள் கூட நம்ம டிவியில் பார்த்துட்ருக்கோம். ஸோ இதில் வந்து யாரெல்லாம் பங்கேற்காங்கன்னு பார்த்தீங்கன்னா Vaiyapuri, Gayathri Raghuraman, Wilson, Snehan, Oviya, Aarav, Juliana, Ganesh Venkatraman, Sakthi Vasudevan, இவங்க எல்லாருமே இதில் வந்து ப்ராக்டிஸ் பண்ணிகிட்ருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த நிகழ்ச்சி வந்து மினிமம் 100 டேஸ் ஓடணும்னு சொல்லியிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 5-6 பேர் வந்து பார்த்திங்கன்னா எலிமினேட் ஆகிட்டாங்க, நிறைய பேர் வெளியவும் போயிட்டாங்க. ஸோ இந்த நிகழ்ச்சியில் இருக்கிற இப்போ 9 பேர்த்தில் நீங்கள் யாருக்கெல்லாம் ஓட் போட்டு யாரை ஜெயிக்க வைப்பீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்திருக்கு. ஸோ இன்றைக்கி நம்மளோட சேனலில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஓட்டிங் ஷோ நடக்குது. அந்த ஓட்டிங் ஷோவில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் யாருக்கு ஓட்டு போட நினைக்கிறீங்களோ அவங்க நம்பரை கிளிக் பண்ணி அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய மார்க், அதாவது 10க்கு இவ்வளவுங்கிறத நீங்கள் வந்து மார்க்கை வந்து கமெண்ட்டில் என்ட்ரி பண்ணணும். ஸோ கேம் ஸ்டார்ட் ஆகுது. ஃபஸ்ட்டு யார் இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா வையாபுரி இருக்கார். ஸோ வையாபுரிக்கு ஓட்டு போடுறீங்கன்னா நம்பர் கமெண்ட் லைனில் போய் ஒன்றை கிளிக் பண்ணி மார்க் என்ட்ரி பண்ணுங்கள். ரெண்டாவது வந்து காயத்ரி ரகுராமன், இவங்களுக்கு ஓட்டு போடுறதா இருந்தால் ரெண்டாக கிளிக் பண்ணி உங்கள் ஓட்டை என்ட்ரி பண்ணுங்கள். வில்சனை கிளிக் பண்ணுறதா இருந்தீங்கன்னா 3 கிளிக் பண்ணி வில்சன் பேர் டைப் பண்ணி உங்கள் மார்க் என்ட்ரி பண்ணுங்கள். நாலாவது வந்து ஸ்னேகன் இருக்கார். ஸோ ஸ்னேகனுக்கு கிளிக் பண்ணுறவங்க ஸ்னேகனை கிளிக் பண்ணுங்கள். அஞ்சாவது ஓவியா இருக்காங்க. ஆறாவது வந்து ஆரவ் இருக்கார். ஏழாவது ஜூலியானா இருக்காங்க. எட்டாவது கணேஷ் வெங்கட்ராமன், ஒன்பதாவது சக்தி வாசுதேவன் இருக்காங்க. நீங்கள் இதில் யாருக்கு மார்க் போட நினைக்கிறீங்களோ கீழே கமெண்டில் போய் அவங்களோட சீரியல் நம்பரை கிளிக் பண்ணி அவங்களோட மார்க் 10க்கு எவ்வளோங்கிற மார்க் என்ட்ரி பண்ணுங்கள். இதோட முடிவுகள் வந்து பார்த்திங்கன்னா நமது சேனலில் வந்து திங்கட்கிழமை ரிலீஸ் ஆகும். ஸோ மக்கள் எல்லோரும் பரபரப்பு பார்த்துருக்க இந்த நிகழ்ச்சியோட ஓட்டிங் கலெக்ஷன் வந்து நம்ம சேனலில் தான் ஃபஸ்ட்டு நடக்குது. ஸோ இந்த 9 பேரில் யார் லீடிங்கில் வராங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமாக உங்கள் ரிசல்ட்டை என்ட்ரி பண்ணுங்கள். நான் ரிசல்ட்டை வந்து உங்கள் மண்டே என்ட்ரி பண்ணுறேன். இது ஒரு ஃபன்னான entertainment டான ஒரு ஓட்டிங்காக தான் இருக்கும்னு நான் எதிர்பார்க்குறேன். ஸோ குயிக்காக ஓட் போடுங்க. யார் வின் பண்ணுறாங்கிறத நம்ம மண்டே பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.